அடுத்து தன்னுடைய கவிவரிகளை இந்த பக்கமாக சேர்ப்பித்திருக்கிறார். தளிர்களுக்காக, நிகழ்காலத்திற்காகவும் எதிர்காலத்திற்காகவும். நது நசி. தாகமெடுத்தால் தண்ணீர் குடித்தால் மறைந்து போகும் தேவை என்றால், வாழ்வு மலர்ந்தால் நிகழ்வு தொடர்ந்தால் வரலாறு தோன்றும் புவி வாழ்வு தனில். பாச போராட்டம் பலதுமிங்கே தானாய் நடந்தேறி போயிட கருகும் தளிர்கள் சில. பேச்சின்றி தானாய் நிலம் தொட முன்னர் உயிர்விட்ட வரலாறு நிறையவே உண்டு. ஏனோ தெரியாது ஏக்கங்கள் மட்டும் மிச்சம் விட்டு போயின. அழுது விடுவதற்காகவோ? அம்மா என்ற சொல் சாபமாகி போனதோ? காத்திட முடியாத நிலையில் மனம் விரும்பி போனதோ? அப்பா எங்கே? இல்லை, யாரென்று சொல்ல முடியாத துயரம் வந்து சேர்ந்ததோ? தேடிய போதினிலே தமிழர் நம்மிடையே மூன்று வழிகள் கிடைத்தன. தளிர்கள் கருகிடும் துயர். முக்கனி படைத்து முத்தமிழ் பாடிய தமிழிடையே ஒரு முவ்வழியில் துயரம். என் சொல்லி போக எப்படி இதை பேச? பேசாது போகினும் இது மாறாது போயிடலாம். அடபாவமே, பேசிப்போனால் கூட மாறிப்போகும் என்பது பகல் கனவாக கூடலாம். தமிழகத்தில் இருக்கிறது பெண் குழந்தை அதை விரும்பாத மானிடர் நிலம் தொட முன் பறிப்பார். கள்ளிப்பால் பருக்கி தன் மகவை கொல்ல தத்து கொடுக்கும் தாய் எண்ணிடக் கனக்கிறது மனம். பாசம் வந்து அதை வென்று விடாது போக கணவன் சொல் பெரிதாகி வாழ்க்கை மாறுகிறது. தேடி பாருங்கள், இலக்கியம் பலதும் தெள்ளத் தெளிவாய் சொல்லி இதை வைத்தன. இன்றளவும் இது ஆங்காங்கே நடக்கிறது. தடுத்து விட வேண்டும் தந்தையர் மனங்கள் மாற. தந்தையர் மீதொரு பழி போட்டு போகையில் சற்றே நின்று நோக்கின் தந்தை தாயும் இதை விரும்பிட. அம்மா சொல் தட்டாத மகனானான் தந்தையென பெண் குழந்தை பிறந்திட கொடுத்தார் கள்ளிப்பால் இறந்திட. அறிவியல் செய்த புண்ணியம் என்பார் பிறக்கும் முன்னே என்ன பிள்ளை அறிந்தார். புவிக்காற்று சிசுவின் உள் நுழைய முன்னே கருவில் வைத்து கரைத்து கலைத்தார் கருவை இப்போது. என்ன கொடுமை இது! இதை எப்படி தாங்கிட? சொல்லி போவோரிடம் இல்லை தடுத்திட வழி. மற்றொரு பக்கத்தில் பெண் பிள்ளை வீட்டின் லட்சுமி என்றாகிட கொண்டாடி போகிறார். எத்தனை பிள்ளை என்றாலும் பெற்றிட மறுத்திடார் அன்னையர் தந்தையர் தாங்கிட. அவர் சுற்றமும் இதை ஆமோதித்து போகிறது. இதை பேசிடக்கூட மனம் மகிழ்ந்து போகிறது. பிள்ளை இல்லை என்று எங்கும் பலரிடை பிள்ளையை கொல்லும் சிலரும் உண்டிங்கே. பிள்ளை கருத்தோன்றிட ஒரு தோன்றும் புன்னகை தம்பதியர் வருவார் நாளும் மகிழ்ச்சி கோலத்தில். ஆனாலும் கூட இது மாறி போனதுண்டு. வாழ்க்கை மாறுதலும் உண்டிங்கே காண முடியும். பண்பாடு மறித்து நம்மிடை காதல் பொய்யாகி போயிட, காமம் பிரிந்து வந்து தளிர்களை கருக்கி போயிட.
கார்கால மழையும் முகம் கருத்து கண்ணீர் காலமில்லா நேரத்தில் மண் சிந்தி நினைக்கிறது. காற்றும் கூட கண்ட தூசெல்லாம் சுமந்து வந்து அலைந்து திரிகிறது நிம்மதி இழந்து வையகத்தில். இளைய தலைமுறை மட்டுமா தவறிப்போகிறது? வயது வந்து அறிவு அது தெரிந்தவரும் கூட செய்யும் இயல்பு முரண் இச்சை சுவைப்பதால் தளிர்கள் பல துளிர்விட்டு கருகிப் போகிறது ஈழத்தில். பண்பாடு மலையேறி கலாசாரம் சீரழிந்து கிழிந்து தொங்குகிறது என்று சொல்வாருண்டு. தப்பு எங்கே நடக்கிறது? எப்படி கண்டு கொண்டு தடுத்து போகலாம்? முடியாது என்றாகிட கவலை. இதை எப்படி சொல்லி நல்லது வேண்டுமென்றால் சொன்னவரை ஆக்கி வைப்பார் கெட்டவர் என்றுதான். சொல்ல பயந்து பலர் தம்பாட்டில் இருந்திட இருந்த இடம் தெரியாமல் வாழ்ந்துவிட்டு போகிறார். மூவைந்து ஆண்டுகள் முன்னொரு காலம் இருந்தது, இப்படி சொல்லும் நிலை வந்ததில்லை எப்போதும். இளம் தலைமுறை வழிமாற்றி போகாது வாழ என்ன வேண்டுமோ அத்தனையும் இருந்தது. அன்போடு பேசியும் அதிகாரத்தோடு முறைத்தும் தண்டனைகள் கொடுத்தும் தடுத்து விட்டார்கள் இதை. இன்று தெரிகிறது நன்றி. இருந்தும் ஒன்றும் முடியாது. இனம் சிதைத்து குலம் அதை முறித்து விடுகிறார். எதிரி என்று சொல்ல முடியாதபடி அவர் நகர்ந்து இறுதியில் என்னவோ அவர்கள் வென்று விடுகிறார்கள். அண்ணன் இல்லாத தங்கை தன்னை இழந்து போகிறாள். அம்மா இல்லாத பிள்ளை சும்மா இருந்து விடுகிறாள். ஈற்றில் ஒன்று நான் உரக்கச் சொல்லி போக உந்தித் தள்ளி போகிறது ஈழத்து வரலாறு என்னை. முள்ளிவாய்க்கால் அந்த மண்ணிலும் விரும்பிடாது கருகின பல தளிர்கள் என்றால் நம்பிட இன்றிங்கே யாருளரோ தெரியாது. பட்டவருக்கும் கூட அது மறந்து போயிட. கண்முன்னே பல தளிர்கள் கருகியது கண்டேன். அள்ளி எடுத்து குவித்த என் கரங்கள் நடுங்குகிறது. பல நாள் பேச்சின்றி மௌனமாக இருந்தபோது என்னை அசட்டை செய்யாத என் சொந்தங்களை நான் எல்லாம் எண்ணி இப்போதும் அழுவதுண்டு. பட்ட வலி பலதாகினும் சொல்ல முடியாது போகிறது. மொத்தத்தில் தமிழ் தளிர்கள் கருகிடல் கண்டும் மௌனமானால் நாளை இருக்காது தொடர்ச்சி. இவ்வண்ணம் நதுநசி தன்னுடைய கவிவரிகளை பகிர்ந்திருக்கிறார். ஏக்கம், தேடல், துன்பம், துயரம், எதிர்காலம் பற்றிய கேள்வி, இப்படி எத்தனையோ அடங்கியிருக்கிறது இந்த கவிதைக்குள்ளாக.